18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடரானது நாளையுடன் முடிவுபெற இருக்கிறது. எனவே இந்த கூட்டத்தை பொறுத்தவரைக்கும் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் அனைவரும் எம்பிக்கள் வந்து பேசி வருகின்றனர். இது இன்று மாலை 4 மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி பேச இருக்கிறார். அவர் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருப்பதால் பல்வேறு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கு முன்னதாக இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கு வகிக்கக்கூடிய கூட்டணியின் எம்பிக்களின் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்று தொடங்கி வருகிறது. குறிப்பாக மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிரதமர் நரேந்திர மோடி முதல் முறையாக இந்த எம்பிக்கள் என்டிஏ கூட்டணியின் எம்பிக்களை சந்தித்து ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபடுகிறார். எனவே இதில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து ஆலோசனை செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நேற்று எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி மக்களவையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து அவர் பேசியிருந்தார். அடுக்கடுக்கான பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் ஆளுங்கட்சியான பாஜக மீது வைத்திருந்தார். இதற்கு பிரதமர் நரேந்திர மோடி இரு முறை எழுந்து பதிலளித்திருக்கிறார். அதே போல உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் தொடங்கி 13 அமைச்சர்கள் எழுந்து நின்று அதற்கு பதிலளித்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு சுவாரஸ்யமிக்க ஒரு நேற்று நிகழ்வானது நடைபெற்றது. இந்த நிலையில் ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் விதமாகவும், அதே போல தொடர்ந்து நீட் விவகாரம் குறித்து அக்னிபாத் திட்டங்கள் குறித்தும் எதிர்கட்சிகள் தொடர்ந்து விமர்சித்து வருகிறார்கள். எனவே அதற்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் நரேந்திர மோடியின் உரையானது இன்று அமையக்கூடும் என பல்வேறு யூகங்களானது வகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் அங்கு வகிக்கக்கூடிய டிடிபி, அதே போல ஜனதா தள் கட்சிகளின் எம்பிக்கள் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசித்து இருக்கிறார்கள். அதே போல எதிர்கட்சிகளுடைய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எவ்வாறு பதிலளிக்க வேண்டும், இன்னும் வருங்காலத்துல இதோட என்டிஏ கூட்டணியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும், அரசாங்கம் அமைப்பதற்கு எப்படி அது செயல்பாடுகள் சுமூகமாக நடைபெறும் என்ற பல்வேறு விஷயங்கள் குறித்தும் இந்த கூட்டத்தில் வந்து ஆலோசித்திருக்கிறார்கள். ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, முக்கிய அமைச்சர்கள் பல பேர் இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறார்கள். எனவே இது அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. இதை பொறுத்துதான் இன்றைய கூட்டத்தொடர்ல வந்து பல்வேறு 4 மணிக்கு நரேந்திர மோடி பேச இருக்கக்கூடிய நிலையை அதுக்கு முன்பு எம்பிக்கள், அமைச்சர்கள் பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே அவர்கள் எதை குறித்தான விவாதங்களை முன்வைப்பார்கள், என்ன விஷயங்கள் குறித்து அவர்கள் பேச இருக்கிறார்கள் என்பது இந்த கூட்டத்தில் வந்து ஆலோசிக்க இருக்கிறது. கியாரா.